தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழுள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவுல நம்ம பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம் அறுநூறு, அதுல வந்து பாடல் ஐம்பத்தி மூன்று. இந்த ஐம்பத்தி மூணு வந்து ரொம்ப முக்கியமான பாடல். இது வந்து ஸ்திர ராசி, அதாவது ஸ்திர ராசின்னு சொல்லுவாங்க, சரம் ஸ்திரம் உபயம். ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டுல சொல்லியிருக்கிறேன், இப்போ ஐம்பத்தி மூணுலையும் சொல்லியிருந்தேன். ஸ்திர ராசி அப்படின்னா என்னதுலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷபம், ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்க, நல்லா தெரிஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்திர ராசி அப்படிங்கிறது ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்க, சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்க மறந்துடாதீங்க, விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க, கும்ப லக்கணத்துல பிறந்தவங்க, லக்னம் ராசி கிடையாது, இந்த லக்னத்துல முதலிடமா கொண்டு பிறந்தவங்க வந்து ஸ்திர ராசியில் ஜனித்த பேருக்கு பாங்கான பாக்கியாதிபதியுமே ஆகாதப்பா. அதாவது அந்த ஜாதகங்களுக்கு பாக்கியாதிபதினா ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி வந்து ஆகாது, கெடுதலை செய்வான் அப்படிங்கிறாரு. கூரப்பா கோணத்தில் மேவினாலும், அந்த பாக்கியாதிபதி கோணம், கோணம்னு சொல்றது வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது, அந்த பாக்கியாதிபதி ஒன்பதுல இருக்கலாம், அஞ்சுல இருக்கலாம், ஒண்ணுல இருக்கலாம். இந்த மாதிரி கோணத்தில் இருந்தா நன்று, கோணத்தில் மேவினாலும் கொற்றவனை பலனளிப்பான் அரசன் லாபம். அப்படி இருந்ததுன்னா அந்த ஜாதகனுக்கு இந்த கிரகம் வந்து உதவி செய்யும், அவனுக்கு வந்து அரசர்களால லாபம் ஏற்படும், பெரிய மனுஷர்களால உதவி ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தாப்புல சொல்லுதாரு. வீரப்பா மற்ற, நல்லா கேட்டுக்கோங்க, மற்ற இடத்திலே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மின்னு சொல்றேன், வீரப்பா மற்ற இடத்தினிலே நிற்க, இதை தவிர வேற ஏதாவது ஒரு இடத்துல இருக்குமா, திரிகோணம் இல்லாம இருக்குமா? வெகு பயமாம் பலனில்லை வினையால் துன்பம். இது வந்து ரொம்ப பயப்படணும் சொல்ற, பயமா இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா வினையால் துன்பம், அவங்களுடைய பூர்வ ஜென்ம முன்ஜென்ம கர்மங்களால பரம்பரை கர்மத்தால அவங்க மிகப்பெரிய துன்பங்களை அனுபவிப்பாங்க. சிறப்பா புகருடைய கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி செப்பினேனே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்க என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய அந்த ஸ்திர லக்கணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து அந்த பாக்கியாதிபதிங்கிற கிரகம் வந்து திரிகோணத்துல இருக்கிறப்போ நன்மை நடக்கும்னு சொல்லிட்டாரு. சரி, இப்போ பாக்கியாதிபதி திரிகோணம் ஏறிட்டாங்க. இப்போ அந்த பாகிஸ்தான் சொல்லக்கூடிய ஒன்பதுல வேற ஏதாவது கிரகங்கள், ராகு, கேது, சனி, சூரியன், புதன், சந்திரன், இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தா அந்த கிரகங்கள் வெரி டேஞ்சரஸ். அதனுடைய தசாப்புத்திகள் வரக்கூடிய காலகட்டங்கள்ல ரொம்ப பாடாப்படுத்தி போடும், ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துரும், நிறைய பேருக்கு வந்து மிகப்பெரிய அவமானங்களை கொடுக்கும். அதனால வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து வினை, முன்ஜென்ம வினையால பூர்வ ஜென்ம கர்மாக்களால அவங்க ரொம்ப கஷ்டங்களை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லி புலிப்பாணி வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்க, என்னோட வீடியோக்கள் எல்லாம் உடைய வந்து சேரும். இப்போ வந்து மீண்டும் நான் சொல்லியிருந்தேன், ஸ்திர லக்கணம்னா என்னதெல்லாம் சொல்லியிருக்கேன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்திர லக்கணம்னா வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் அப்படின்னு பேர். சரிங்களா? லக்னம் வேற, ராசி வேற. நீங்க ராசிக்காரங்க இதை போட்டு அவ்வளோ பேர். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்துல லக்னம்னு போட்டிருப்போம். இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆகாது, ஒன்பதாம் வீடும் ஆகாது, ஒன்பதாம் வீட்டின் அதிபதியும் ஆகாது. அப்போ ஒன்பதுக்குரியவன் வந்து திரிகோணத்துல போனா நல்லதுன்னு சொல்லிட்டேன். மீண்டும் ஞாபகப்படுத்துறேன், ஒன்பதாம் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குமானால் இந்த நம்ம சொன்ன பலன்கள்லாம் வரும் அதனுடைய தசாபுத்திகள்ல. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.